ஓம் இதம் விஷ்ணு விசக்கிரமே திரேதானதே பதம் சமூடபஸ்ய பாகம் சுரே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. இன்று புரட்டாசி மாத நாலாவது சனிக்கிழமை விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் ஏரிகாத்த ராமருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. இரவு பத்து மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. வாராகியம்மனை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீர்ஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி ஒரு நிமிஷம் வரை மரணயோகமும் இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ள ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வரவும் செலவும் உள்ள நாள். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் கைமாத்தா கொடுத்த சில பணம் அதில் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஆர்கியூ பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு, துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி என்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். மனசுல இருந்த ஒரு கவலை வந்து கொஞ்சம் குறையும், இல்லை நீங்கும். தன்னம்பிக்கையோட இருங்க, பாசிட்டிவாக இருங்க. உத்தியோகத்தில் இருந்த சில தொல்லைகள் நீங்கும். யாராவது உங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்திருப்பான் ஆஃபீஸில். மேனுஃபேக்சரிங் சம்மந்தமான பிஸ்னஸ், ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருக்கிறவங்க, ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்த்தது போதும், சொந்த ஊர் தாய்நாட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணுவீங்க. அது சம்பந்தமான ப்ராசஸில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். பெண்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட கூட இருந்தவங்களே நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சில ஆண்களுக்கு மனசில் ஓடும். என்ன பண்ணுறது, வாழ்க்கைன்னா அப்படித்தான், மனிதனுடைய இயல்பு அப்படித்தான். நம்ம தான் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். I T, telecom, B P O, call centre இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை இருக்கும். மாணவர்கள் முன்னேற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்கும். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு முடிவெடுக்கலாம். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, முக்கியமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இம்பார்ட்டன்ட் டிசிஷன், ரிலேஷன்ஷிப் விஷயத்திலேயோ, லவ் காதல் விஷயத்திலேயோ, ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுப்பீங்க.
டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், கவுன்சிலிங், இல்லை அது சம்பந்தமான கோர்ட் கேஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சிலருக்கு சாதகமாக இருக்காது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இருக்கிற வெஹிக்கிளை மாற்றணும், பைக்கோ காரோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ இல்லை புதுசாக ஒன்று வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. பானகம் நைவேத்தியம் பண்ணுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன், ஒரே ரூட்டில் போவேன், அந்த விஷயம் அந்த வேலையே வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் தான் பாருங்களேன். கணவன் மனைவி ஈகோ பார்க்காதீங்க. பிள்ளைகளுக்காகவாவது ஒத்துமையா இருங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. என்னோட பொண்ணோட கல்யாணம் இப்படி ஆயிடுத்தே, பையனோட கல்யாணம் இப்படி ஆயிடுத்தேன்னு சில பேருக்கு மனசுல வந்து கவலை இருக்கும். என்ன பண்றது? வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அது மாதிரி civil engineer, architect, interior designer, interior decorator இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, சனி வந்து வக்ரமா இருக்கார் இப்ப. ஸோ சில பொறுப்புகள்லாம் கூடும். உறவுகள் விஷயத்தில் கவனம் தேவை. மனக்கசப்புகள் வரலாம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல வரன்களோ, மேட்ரிமோனியில் எடுக்கிறதோ, ப்ரொஃபைலோ எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஒரு அலர்ட்டாக இருங்க. வெரிஃபிகேஷன் எல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. நடைபாதை வியாபாரம், பூ, காய்கறி, பழம், டிஃபன் சென்டர் வச்சுருக்கவங்க, பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால், ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அவசரப்பட வேண்டிய விஷயங்களுக்கு அவசரப்படணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்க முடியாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவர்கள் கவனமாக டிரைவிங் பண்ண வேண்டிய நாள். எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வண்டி வச்சு ஓடுறது, சொந்தமாக ஒரு வா வாகனம் வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க.
திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வருகின்ற மாதங்களில் நடக்கின்ற சுப முகூர்த்தம், சுபகாரியங்களுக்கான புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். Food catering business, food processing business, hotel, restaurant இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களை, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ரீசெண்டாக கல்யாணமான புதுமண தம்பதிகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், விட்டு கொடுத்து போங்க. ஈகோ பார்க்காதீங்க. சின்ன சின்ன அல்ப விஷயங்களுக்காக சண்டை போடாதீங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். லாயராக இருக்கிறவங்க, லா சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பவர்கள், கன்சல்டன்சி வச்சிருக்கிறவங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது பொருள் காணாமல் போகிறதுக்கு, இல்லை வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஏதாவது காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனுடைய நாமத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சனி வக்ரமா இருக்கிறதுனால குடும்ப பொறுப்பை நீங்களே பார்த்துக்கிறது நல்லது. யார்கிட்டையும் எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையாது. மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. குறிப்பாக பள்ளி மாணவர்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. பைக் மெக்கானிக்காக இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருக்கிறவங்க, கார் செகண்ட்ஸில் வாங்கி சேல்ஸ் பண்ணுபவர்கள், ஹெல்மெட்டை கடை வச்சிருக்கிறவங்க, leather business, footwear, milk products, dairy products, பால் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே கொஞ்சம் நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயங்களுக்காக குழந்தைக்கு முன்னாடி, பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை சண்டை போடுறத தம்பதிகள் அவாய்ட் பண்ண வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சத்யநாராயணர் வழிபாடு. பஞ்சாமிர்த நைவேத்தியம் செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
மகர ராசி என்பர்களே, உறவுகள் பலப்படும் நாள். ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ எனக்கு வேணும் அப்படின்னு மனசு சொல்லும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். வேலையை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சகோதர வழியிலே சில நல்ல நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்ப ராசி அன்பர்களே, பிரச்சனைகளை சமாளிக்கின்ற தைரியம் வருகின்ற நாள். ஃபர்ஸ்ட் தைரியமா இருக்கணும், அப்பதான் மனசுல உறுதி இருக்கும். பாசிட்டிவா இருங்க. பெண்களை பொறுத்தவரையில் நல்ல நியூஸ் வந்து சேரும். ஆண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். காய்ச்சல், சளி, கால்வலி, மூட்டு வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் தரக்கூடிய நாளாக இருக்கும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக ப்ராக்டிஸ் பண்ணணும், சொந்தமாக கிளினிக், ஹாஸ்பிட்டல் வைக்கணும்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்கர பிரஜோதயா. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடுங்க. இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், அந்த கதையை வேணாம், இப்போ பார்க்கணும். வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. Oil food, junk food, fast food எது எது உங்களுக்கு ஒத்துக்காதோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, catering, hotel, restaurant, food processing business, அதே மாதிரி செஃப்பாக, குக்காக, சமையல்காரராக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும்.
மரைன் சம்மந்தப்பட்ட துறையில், மெக்கானிக்கல், பெட்ரோலியம் இந்த மாதிரி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பதும் அப்படிங்கிற தேவாரத்தை பாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. நன்றி, வணக்கம்.